வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் போன வாரம் கமெண்ட் ஷோவில் சொல்லியிருந்தோம் இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள முடிவு தெரிஞ்சிடும் அப்படின்னு அப்போ ஞாயிற்றுக்கிழமை முடிவு தெரிஞ்சு யாரும் ஆட்சமிக்க போகிறாங்கிறது எல்லாரும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க ஓகே வெல்கம் டு த கமெண்ட் ஷோ நான் உங்கள் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்கில் போயிடலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் ஷோ எனவே நம்ம உற்சாகமா கேள்விக்குள்ள போகலாம் நிறைய கேள்விகள் வந்திருக்கு எல்லாமே அரசியல் சார்ந்த கேள்விகள் தான் ஆமா இனிமேல் வந்து சரவடியா தான் இருக்கும் சரி ஓகே முதல் கேள்வி என்ன அப்படின்னா திராவிட கட்சிகளின் வாக்கை அறுவடை செய்கிறாரா சீமான்ங்கிறத கேட்டிருக்காங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி அந்த பத்து பதினொன்று காலகட்டத்திலிருந்தே தீவிரமா இயங்கிட்டு இருக்காரு சீமான் நாம் தமிழர் கட்சிங்கிற கட்சியை தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தான் போட்டி போடுறாரு அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா இருக்கட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றா இருக்கட்டும் இருபத்தி நாலாக இருக்கட்டும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மாறவே கிடையாது என்னென்னா பாதி வேட்பாளர்கள் அதில் பெண்கள் ஃபிஃப்டி ஃபிஃப்டி நம்ம முப்பத்தி மூணு பர்சன்ட் இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணும்னு இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம் அடுத்த இந்த டைம் ஆட்சியில கொண்டு வருவாங்க சொல்றாங்க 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 என்னங்கறத போப்போதான் நமக்கு தெரியும் நாடாளுமன்றத்துல ஆனா களத்துல வந்து பெண்களுக்கு சரி பாதி கொடுக்கற ஒரே கட்சின்னு பகரவா நாம் தமிழர் கட்சி தான் அதுக்கு மனசா மனதார நம்ம பாராட்டம் வந்து தெரிவிச்சுக்கணும் சரி ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறை களம் காலாங்க நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே வந்து நின்னாங்க அதே மாதிரி பாண்டிச்சேரியில வந்து நின்னாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டுல வாங்கின வாக்கு செய்து பாக்குறப்ப ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு அதே மாதிரி பாண்டிச்சேரியில வாங்கின வாங்கினோட பூஜ்ஜியம் புள்ளி நாலு ஏழு சதவீதம் தமிழ்நாட்டுல ஒன்னு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு அஹ் வாக்குகளா பாக்குறப்ப நாலு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஏழு வாக்குகள் என்ன சொன்னாங்கன்னா அவ்வளவுதாங்க ஏதோ புதுசா வந்து இருக்காரு யங்ஸ்டர் சில பேரும் வாக்களிச்சிருப்பாங்க மத்தபடி எல்லாம் வந்து செலுப்பெடுக்காது இது மாதிரி நிறைய பேர் வருவாங்க காணாம போயிடுவாங்க விஜயகாந்தர்ஜி பார்க்கலையா அப்படின்லாம் சொன்னாங்க ஆனா அதுக்கு அடுத்த தேர்தல் என்னென்னு நம்ம வந்து பார்க்கணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முப்பத்தொம்பது தொகுதிக்கு வந்து வேட்பாளர் அறிவிச்சிருந்தாரு முப்பத்தெட்டு பேர் தான் வந்து போட்டிவிட்டாங்க அதுல எவ்வளவு பெர்சென்ட் வாக்குகள் வாங்கியிருந்தாருன்னா மூணு புள்ளி ஒன்பது ஒன்னு சதவீதம் வாங்கியிருந்தாங்க வாக்குகளா வந்து பாக்குறப்ப பதினாறு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுவத்தி ஒன்பது ஆனால் யாருமே ஜெயிக்கல ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் யாரும் ஜெயிக்கல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயும் ஜெயிக்கல ஆனா நாலு லட்சம் வாக்குகள்ல இருந்து கிட்டத்தட்ட நாலரை லட்சம் வாக்குகள்ல இருந்து பதினாறு லட்சம் வாக்குகள் உயர்ந்திருக்கு சீமான் அவருடைய அந்த வாக்கு வங்கிங்கிறது ஆமா பர்சன்ட்லயும் பாக்குறப்ப ஒரு மூணு மடங்கு வளர்ச்சியை வந்து பார்க்க முடிஞ்சது அப்ப என்ன சொன்னாங்கன்னா அவ்வளவுதாங்க நாடாளுமன்ற தேர்தலுங்கிறப்ப கொஞ்சம் வாக்குகள் வந்து பிரிச்சிருக்காரு அப்படின்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் வந்து பாக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலுல இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்கள்லயும் வந்து சீமான் வந்து போட்டி போட்டாரு எவ்வளோ வாக்கு வந்து சதவீதம் அப்படின்னா ஆறு புள்ளி எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஒம்பது சதவீதம் இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த நாடாளும சட்டமன்ற தேர்தலுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கும் பார்க்குறப்ப எவ்வளோ வாக்கு வாக்குவாதம் அதிகமாகிருக்குன்னா அஞ்சு புள்ளி எட்டு மூணு சதவீதம் அதிகமாயிருக்கு அஞ்சு சதவீதம் வந்து அதிகமாகிருக்கு வாக்குகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் எவ்வளோ வாங்கியிருக்காரு அப்படின்னா முப்பது லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார் இது எல்லாமே கரும்பு விவசாயி இருபத்தி டிசம்பர் மாசமே இருக்கணும் சீமான் ஆனா கொஞ்சம் ஏதோ டைவெர்ட் ஆகி வேற பிரச்சனை இருந்ததுனால அவரால் அந்த சமயத்துல விரட முடியல ஆனா அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா எங்களுக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து புறக்கணிக்கிறாங்க அப்படின்லாம் வந்து சொன்னாங்க அதுல உண்மையும் கூட இருக்கலாம் ஏன்னா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் சைக்கிள் கிடச்சிது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் வந்து கிடைச்சது குக்கர் கிடைச்சது குக்கர் வந்து கிடைச்சது எல்லாரும் கிடைச்சது பட் சீமான குற்றச்சாட்டு என்னன்னா முன்னாடியே அவங்க வந்து கேட்கல அதை அதனால போயிடுச்சு தான் தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து சொன்னாங்க ஆனா ஒரு கட்சி கொடுத்தாங்க பாருங்க ஏதோ கர்நாடகால இருந்து வந்த கட்சி அவங்க இங்கேயும் போட்டிடுவாங்களாம் சோ இதுல ஏதோ ஒரு சதி இருக்குங்கிற சதி இருக்குன்னு சொன்னாங்க கடைசி தான் மைக் சின்னம் வந்து கிடைச்சது கடைசியில மைக் சின்னத்தையும் யங்ஸ்டர் எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்தாங்க தமிழ்நாடு கொண்டு போய் சேர்த்தாங்க இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது வந்து போட்டியிட்டு எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வந்து வாக்குகள் வாங்கிருக்காங்க வாக்குகளாக வந்து பார்க்குறப்ப முப்பத்தி ஆறு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் இது வந்து சட்டமன்ற தேர்தலோட ஒரு ஆறு லட்சம் வாக்குகள் அதிகமாக தான் வாங்கிருக்காங்க நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் நாடாளுமன்றத்தில் ஒப்பிட்டுறப்ப பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் சுமார் நாலு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் அதிகமாக இருக்குது இப்போ மொத்தமாக எட்டு சதவீதங்கிறது பெரிய ஒரு மேஜிக்கல் நம்பர் தான் இப்போ வந்து நம்ம இங்கே விருதுநகரில் பார்த்தோம் நாலாயிரம் வாக்குகள்லாம் சொத்து போனார் விஜய் பிரபாகரன் அதில் பிரேமலதா அப்படிலாம் கிடையாதுங்கெலாம் சொல்லிட்டுலாம் இருந்தாங்க ஆனால் என்னன்னா அங்க நாம் தமிழர் வாங்கின வாக்குகளே கிட்டத்தட்ட எழுபதாயிரத்துக்கும் மேலே இந்த மாதிரி நிறையா தொகுதிகளில் கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கும் மேற்பட்ட தொகுதியில் ஒரு லட்சம் வாக்குகள் வாங்கிருக்காங்க சீமனுடைய ஆட்கள் ஆறு இடங்களில் வந்து மூன்றாவது வந்து பிடிச்சாங்க தமிழ்நாடு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவே சில இடங்களில் பின்னுக்கு தள்ளின விஷயம் இல்லாமல் நம்ம பார்த்தோம் சரி இது யாருடைய வாக்குகள் அவங்க கேட்ட கேள்வி என்னன்னா திராவிட வாக்குகளை வாங்குறாங்கிறாங்கிறதா ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இதுக்கு என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திமுக வாங்கின வாக்கு வங்கின்னு பாக்கிறப்ப ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் திமுக வாங்கின வாக்குகள் பாக்கிறப்ப நாற்பத்தி அஞ்சு புள்ளி நாலு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கின வாக்குகள் நாற்பத்தி ஏழு சரிங்களா இப்ப வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் திமுகவோட வாக்கு வங்கிங்கிறது கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் குறைஞ்சிருக்கு அடுத்து அதிமுக பாப்போம் அதிமுக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தி ஒரு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி ஒன்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி மூணு சதவீதம் திமுக அதிமுக வாங்கியிருக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சிட்டு தான் இருக்கு வருது அதிமுகவுடைய வாக்கு சவங்கிறது பாஜகவுடைய வாக்கு சங்கிய வாக்கு பாஜகவுடைய வாக்கு வங்கி பாக்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் இது பாஜக கூட்டணியோடது கூட்டணியோடது இதுல இதுல நாம் தமிழர் கட்சி இந்த எட்டு சதவீதம் நம்ம வந்து பார்த்தோம்ல இது வந்து திமுகவுடையும் அதிமுகவுடைய வாக்கு வங்கியில தான் வங்கிகளை தான் தெளிவாக தரவுகள் மூலமா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது குறிப்பா பார்க்கும்போது அது திராவிட கட்சிகளுக்கு திராவிட கட்சிகள பல பேரு பிடிக்கலங்கிறது தெரியுது ஒரு மாற்ற வந்து பாக்குறாங்க மாற்று வந்து இப்ப சீமானா தெரியுதுனால சீமான வாக்களிக்கிறாங்க பட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் ட்விஸ்ட் இருக்கு அப்ப விஜய் வந்து காலத்துல இறங்க போறாரு இப்பவே இந்த எலெக்ஷன் ஃபீவர் எல்லாம் புரிஞ்ச உடனே நிறைய இடங்கள்ல மாநாடு போறதா திட்டம் இருக்கும் ஒவ்வொரு கூட்டத்தை சேர்க்கலான்ட்டு இருக்காங்க அப்போ வந்து இந்த வாக்கு சதிவுங்கிறது அப்படியே விஜய்க்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு இப்போவே என்ன சொல்கிறாங்கன்னா விஜய் சீமான் விசிகா திருமா முழுவர் கூட்டணி ஆட்சி அமைச்சராக மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க இல்ல அது என்னன்னா இப்ப திருமாவளவனுக்கும் சரி விசிகா இருபத்தி ஆண்டு கால அந்த போராட்டத்துல இருந்து நாங்க மாநில கட்சி அந்த பெற்று இருக்கோம் அப்படின்னு சொல்லிருக்காங்க ஏன்னா பாண சின்னத்துல ரெண்டு இடத்துலயும் வெற்றி பெற்றிருக்காங்க இவருக்கு எட்டு சதவீதத்துக்கு மேல வாக்கு வங்கி சீமானுக்கு கிடைச்சதுனால நாம் தமிழரும் வந்து மாநில கட்சியா இருக்கு இது ரெண்டுத்துக்கும் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு விஜய் விஜய் ஆமா ஆந்திரால வாழ்த்து சொன்னாரு பவன் கல்யாணத்துக்கும் சந்திரபாபு நாயுட்கும் பாஜகவுக்கோ இல்லை ஏன்னா என்டிஏ கூட்டணி ஆட்சியமையோ அதை அவர் குறிப்பிடவும் இல்ல அதே மாதிரி இங்க திமுக நாப்பது நாப்பது ஜெயிச்சதுக்காம அவர் வாழ்த்து சொல்லல ஆனா இவங்க ரெண்டு பேருக்கும் வாழ்த்து சொல்லிருக்காருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருவத்தாறுக்கு அடி போடுறாரு அப்படிங்கற பேச்செல்லாம் பவன் கல்யாண ஒரு நடிகர் உம் நடிகருக்கு நடிகரா சக நடிகரா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் சந்திரபாபு நாய்கிட்ட சிமோன்னு வந்து ஒரு நடிகருக்கு நடிகரா வாழ்த்து தெரி வச்சிருந்தா ஏன் அவருக்கு சொல்லலன்னு கேட்கிறேன் நான் யாருக்கு இல்ல கண்டடா ராணாவத்துக்கு அந்த மாதிரி சொல்றேன் அவங்களுக்கு எல்லாம் அவங்களும் நடிகை தானே அதுக்காக கேட்டேன்

ஒன்பது சதவீதம் வாங்கினது தமிழ்நாடு அரசியலில் பார்க்கப்பட வேண்டிய ஒரு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான் ஆமா ஏன்னா மூணாவது பெரிய கட்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் வாக்கு சதவீதப்படி நாங்கள் பாஜக பதினோரு சதவீதம் இருக்கு காங்கிரஸ் வந்து பத்து சதவீதம் இருக்குன்னு அவங்க சொன்னா கூட அது வந்து ஒரு கூட்டணியோட திமுக கூட்டணியோட தான் காங்கிரஸ் களம் காண்றாங்க அந்த தொகுதியில உள்ள திமுக வாக்குகளும் அவங்களுக்கு போகும் அதே மாதிரி பாஜகவுக்கு அமமுக வாக்குகளோ பாமக வாக்குகளோ போய் விழுந்திருக்கும் இவர் இவர் யாரு

நவாஸ் கனி அவரால ஜெயிக்க முடியல சரி ஓபிஎஸ் முதல்ல ஓ பன்னீர்செல்வம் முன்னாள் முதல்வர் அவர் என்ன வாக்கு வாங்கியிருக்காரு அப்படின்னா ராமநாதபுரம் தொகுதியில மூணு லட்சத்தி நாப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருந்தாரு அவளை சேர்த்துட்டாரு சேர்த்திருக்காரு அவரும் புது சின்னத்தை கொண்டு போய் சேர்த்து அஹ் சேர்த்திருக்காரு சரி மற்ற ஓபிஎஸ்களெலாம் வச்சு பிரிக்கிறதுக்கு அதிமுக பிளான் போட்டாங்கல்ல பிரிஞ்சிருக்கா அது ஏதாவது தாக்கம் ஏற்படுத்தியிருக்காங்கிறது தான் அவரோட கேள்வியே அது அப்படி ஒன்றும் தாக்கத்தை வந்து ஏற்படுத்தலை ஏன்னா வந்து நவாஸ்கனி அஞ்சு லட்சத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கிட்ட வாங்கியிருந்தாரு சரி மற்ற ஓபிஎஸ்கள்லாம் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒருத்தர் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று வாங்கியிருக்காரு ரெண்டாயிரத்தி நானூற்றி ரெண்டு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஒருத்தர் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தாறு ஒருத்தர் ஒருத்தர் ஐநூற்றி எழுவத்தி ரெண்டு வாக்குகள் வாங்கியிருக்காரு இது எல்லாம் ஒருத்தரும் ஓபிஎஸ் தான் இது எல்லாருமே இந்த ஆறு ஓ பன்னீர் செல்வம் இவங்க எல்லாம் சேர்த்தா எவ்வளவு வருதுன்னா தொள்ளாயிரத்தி சாரி ஒன்பதாயிரத்தி அறுபது வாக்குகள் வருது இதையும் ஓபிஎஸோட வாக்குகளையும் சேர்த்தாலும் மூணு லட்சத்தி ஐம்பத்தி வாக்குகள் தான் வருது சோ எப்படி பார்த்தாலும் அது வந்து தாக்கத்தை ஏற்படுத்தி கொஞ்சம் அவரோட வாக்குகள் அதிக அதிகரிச்சுக்குமே தவிர அங்கே வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது ஆனால் அதிகரிச்சிருக்கலாம் பத்தாயிரம் எல்லாம் ஜெயிக்க முடியாது டிஃபரன்ஸ் ரொம்ப இருக்குல்ல ஆமா அது ஒன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேல இருக்கிறதுனால தாக்கத்தை ஏற்படுத்தல தான் அதுக்கான பதில் சந்திரபாபு நாயுடு யார் அவர் ஆந்திரால என்ன நலத்திட்டங்கள்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வருண் பிரகாஷ் அப்படிங்கிறவர் வந்து கேள்வி கேட்டிருக்காரு அணை கேள்வி நானே பதிலா இல்ல இல்ல அவரு உண்மையிலேயே நம்ம யூடியூப் கமெண்ட்ஸ்ல வந்து போட்டிருக்காரு சரி அந்த சந்திரபாபு நாயுடு யார் அப்படிங்கிறத பார்க்கலாம் ஆந்திராவோட முதல்வரெலாம் இருந்திருக்காரு இன்னைக்கு கிங் மேக்கரா மாறி இருக்காரு அப்படின்னு வந்து தேசிய அரசியல்ல பேசுறாங்க நிதிஷ்குமார் யாரு நிதிஷ்குமார் கிங் மேக்கர் இவர் மேக்கர்னு ஆச்சுக்கலாம் அதான் வந்துட்டு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்து ஆந்திரால உள்ள சித்தூர் அங்க வந்து ஒரு விவசாய குடும்பத்துலதான் பிறக்குறாரு சந்திரபாபு நாயுடு ஒரு பெரிய பின்புலம் கொண்ட ஒரு குடும்பம்லாம் கிடையாது இருந்தாலும் அவர் படிப்பு மூலமாக மேலே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளோடு அந்த தொடக்கத்தில் வந்து பிஹெச்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எக்கனாமிக் ப்ரொஃபஸர் ரங்கா அவரோட ஆய்வுகளோட ஐடியாஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு ஆய்வு பண்ணலான்னு வந்து இருக்கும்போது தான் நிறைய அரசியல் தொடர்புகள் அவருக்கு கிடைக்கிது இந்த ஆய்வுக்காக நிறைய அரசியல் தலைவர்களை மீட் பண்ணுறாரு அப்படி வரும்போது தான் அரசியல் மேலே ஆர்வம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தஞ்சில் ஆந்திராவோட இளைஞர் காங்கிரஸில் வந்து ஜாயின் பண்ணுறாரு சஞ்சய் காந்தி வந்து இளைஞர் காங்கிரஸில் தலைவராக இருந்ததுனால சஞ்சய் காந்தியோட ஒரு தீவிர ஆதரவாளராக தான் இவரோட அரசியல் பயணமே தொடங்குது அப்போ காங்கிரஸ்ல தான் பாடம் படிக்க ஆரம்பிச்சிருக்காரு ஆமாம் பாடம் படித்து தான் அப்புறம் பின்னாடி பல வித்தைகளை கற்றுக்கிட்டு இன்னைக்கு நிற்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் காங்கிரஸில் சீட்டு கிடைக்கிது சஞ்சய் காந்தி மூலமாக சீட்டு வாங்கி கொடுக்குறாங்க அந்த சந்திரகிரி அப்படிங்கிற தொகுதியில் நின்று அஹ் ஜெயிச்சிடுறாரு முதல் முறை எம்எல்ஏவா இருபத்தெட்டு வயசுல எங்கஸ்ட் எம்எல்ஏவா ஆந்திரா சட்டமன்றத்துக்குள்ள போறாரு முப்பது வயசுல அமைச்சர் பதவியும் கிடைக்குது அவருக்கு இளம் அமைச்சராவும் அப்ப ஆந்திரால வந்து இருந்திருக்காரு அதுல என்ன துறை இவருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா தொழில்நுட்பத்துறை ஒன்று அதை தாண்டி வந்து கலைத்துறையும் இவர் கையில் தான் இருந்திருக்கு கலைத்துறை இருந்ததுனால் என்டிஆரோட ஒரு நெருக்கம் காட்டுறாரு என்டிஆரோட நெருக்கம் ஆனதுனால அவரோட மகள் அவங்கள வந்து லவ் பண்ணி புவனேஸ்வரி அவங்களையும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாரு என்டிஆரோட மகளா என்டிஆர் ஒரு சூப்பர் ஸ்டாராக இருந்த காலகட்டத்தில் இவர் அவர் குடும்பத்துக்குள்ளே போகிறாரு அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தான் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குது ஆமாம் அந்த ட்விஸ்ட்டு என்னன்னா அதை பின்னாடி பார்ப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் என்டிஆர் வந்து தெலுங்கு தேசம் கட்சியாக ஆரம்பிக்கிறார் நான் தனியாக கட்சி ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு ஒரு மாநில கட்சியாக ஆரம்பிச்சோன்னா அதை கடுமையாக எதிர்க்கிறாரு சந்திரபாபு நாயுடு காங்கிரஸில் இருக்கிறதுனால கடுமையாக எதிர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சிக்கு எதிராக போட்டியிடுறாரு எம்எல்ஏ தேர்தலில் ஆனால் தோத்துடுறாரு அந்த சந்திரகிரி தொகுதியில் பார்த்தா என்டிஆர் கட்சி ஜெயிச்சுடுது ஜெயிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு மாதிரி ஒரு டல்லாக இருக்கார் ஆட்சியும் பறி போயிடுச்சு அப்படிங்கும்போது காங்கிரஸுக்கும் பவர் இல்லாத போது சரி மாமனாரோடே போய் சேர்ந்துடலாம் அப்படின்ட்டு தெலுங்கு தேசம் கட்சியில் போய் சேர்றாரு ஒரு பெரிய முக்கியத்துவம் அவர் கிடைக்கல கட்சியில் ஏன்னா கட்சி ஆரம்பிக்கும் போது எதிர்த்துட்டு இங்கே வந்து சேர்ந்தால் அவங்க உடனே பதவி கொடுத்துருவோமாங்கிற மாதிரி இருக்காங்க அப்போதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஒரு என்டிஆரோட ஆட்சியை கலைக்கிறதுக்கு காங்கிரஸ்ல இருந்து சில வேலைகள் பார்க்கறாங்க இதை வந்து காங்கிரஸ்ல இருந்திருக்காருல சந்திரபாபு நாயுடு அதை டாக்டிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி இதை வந்து முறியடிச்சிருக்காரு மாமனாரோட ஆட்சியை வந்து காப்பாத்திருக்காரு காப்பாத்தினோடனே தான் அவர் மேல நம்பிக்கை வந்து அவரை பொதுச் செயலாளர் ஆக்குறாரு தெலுங்கு தேசம் கட்சிக்கு அதுதான் ராமராவ் பண்ண மிகப்பெரிய ஒரு தவறு ஆமா அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு எண்பத்தி ஒன்பதுல குப்பம் தொகுதி அந்த குப்பம் தொகுதியில போட்டிடுறாரு அப்போ வந்து எண்பத்தொம்போதில் என்டிஆர் கட்சி தோத்துட்டாலும் காங்கிரஸ் தான் ஆட்சிக்கு வராங்க இவர் வந்து எதிர்கட்சி வரிசையில் உட்காந்துருக்காரு அந்த நேரத்தில் தெலுங்கு தேசம் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா இவரை நியமிக்கிறாரு ரெண்டாவது தப்பு தெலுங்கு தேசம் கட்சியோட ஒருங்கிணைப்பாளரா சந்திரபாபு நாயுடு போடுறதுனால மாநிலம் முழுக்க உள்ள எல்லா தலைவர்களோடையும் இவர் கான்டாக்ட்ஸ் வந்து ஏற்பட்டுருது அதுக்கப்புறம் தொண்ணூத்தி நாலுல திரும்ப அடைது தெலுங்கு தேசம் முதல்வராகிறாரு என்டிஆர் இவர் நிதியமைச்சர் வருவாய்த்துறை அமைச்சர் ரெண்டு வருவாய்த்துறையும் நிதித்துறையும் வெயிட்டான கை இவருக்கிட்ட வந்து சேருது பதவி அதுக்கப்புறம் தொண்ணூத்தி அஞ்சு அந்த காலகட்டத்தில் என்ன நடக்குது அப்படின்னா லக்ஷ்மி பார்வதி இவங்க வந்து என்டிஆரோட இரண்டாவது மனைவி இவங்க கட்சியிலையும் சரி ஆட்சியிலையும் சரி ஓவர ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு கட்சிக்குள்ள ஒரு பேச்சு ஆரம்பிக்குது அதை கேப்சர் பண்ணி அதை கேட்ச் பண்ணி கரெக்டாக இதான் நேரம்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களையும் தன் பக்கம் எழுகிறாரு சந்திரபாபு நாயுடு அவங்களோட மனைவி இறந்து போயிடுறாங்க இறந்து போனதுக்கப்புறம் தான் இந்த பெண்ணு கூட இந்த நெருக்கம் ஏற்படுது ராமராவுக்கு ஆமாம் அதனால வந்து அவங்க கையில் கட்சி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வந்தோம்னா எல்லாரும் சந்திரபாபு நாயுடு பக்கம் வந்துடுறாங்க மாமனாரையே வந்து வெளியனுப்பிட்டு இவர் முதல்வரா இருந்து அப்படியே முதல்வரா இருக்காரு திரும்ப தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து என்ப ஒரு பெரிய தலை எடுக்கவே முடியல ஆமா ஏன்னா அந்த டிடிபி தெலுங்கு தேசம் கட்சியோட தலைவர் அப்படின்னா ஒற்றை தலைவரா வந்து சந்திரபாபு நாயுடு மாறுறாரு இதுல குறிப்பா வந்து அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு அந்த காலகட்டத்துல ஒரு மைனாரிட்டி கவர்மெண்ட் தான் இருந்தது இப்ப இருக்க போற மாதிரியே மத்தியில ஆனா இங்கதான் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்ப என் டி மகள் சந்திரபாபு மனைவி அவங்க எப்படி தவிச்சிருப்பாங்க அப்பாவா கணவரா இல்ல அப்படி இருக்கும் அவங்களுக்கும் வந்து அந்த இரண்டாவது மனைவி மேல அதிருப்தி இருந்திருக்கலாம்ல அதனால அவங்க வந்து இடத்துல நீங்களா லட்சுமி ஆமா பார்வதி அனுப்பிச்சிட்டு இவங்க வந்து என்ன நடக்குது அதுக்கப்புறமா தொண்ணூத்தாறு தொண்ணூத்தி எட்டுல மைனாரிட்டி கவர்மெண்ட் தேவகவுடா ஐ கே குஜரால் இவங்கெல்லாம் அந்த பிரதமரா இருந்த டைம்ல ஆந்திரால இருந்து கொஞ்சம் நிறைய எம்பிக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க இந்த யுனைடெட் ஃப்ரண்ட் ஐக்கிய முன்னணி கூட்டணி ஆட்சிதான் இப்ப நடந்துட்டு இருந்தது அதோட ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் இருந்திருக்காரு ஆந்திரா பவனில் டெல்லியில் உள்ள ஆந்திரா பவனில் அதை தலைமையாக மாற்றிருக்காங்க அந்த ஐக்கிய முன்னணிக்கு தேவகவுடா பிரதமராக இருந்தால் கூட இவருக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த கூட்டணியில் வந்து இருந்துக்கிட்டே இருந்திருக்கு அதுக்கப்புறம் வாஜ்பாய் கவர்மெண்ட் அமையும் போதும் கூட்டணிக்கு முன்பே வந்து இப்போ வந்து மோடிக்கு என்ன பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி வாஜ்பாயோடையும் தேர்தலுக்கு முன்பான கூட்டணியை அமைச்சிடுறாரு அமைச்சு ஆட்சிக்கு வராங்க வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்தோடனே எட்டு அமைச்சரவை வரையும் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு நாடாளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியா தெலுங்கு தேசம் இருந்திருக்கு கிட்டத்தட்ட இருபத்தி எம்எல்ஏக்கள் சாரி எம்பிக்கள் வந்து இவங்க வசம் இருந்திருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சி வசம் அதனால எட்டு அமைச்சரவை வரையும் தரதான் வந்து வாஜ்பாய் சொல்லியும் அதை மறுத்திருக்காரு இல்ல வேணாம் நாங்கள் வெளியில இருந்தே ஆதரவு தரோம் அப்படின்னு இப்போ அப்படி மறுப்பாரா அப்படிங்கிறது சந்தேகம் தான் இப்போ வந்து அவரு வாஜ்பாய் கொடுக்குறேன்னு சொல்லியும் வேணான்னு தான் சொல்லியிருக்காரு ஆந்திராலே அரசியல் பண்ணிக்கிறேன் இருந்திருக்காரு ஆந்திராவில் அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல திரும்ப தேர்தல் வருது தேர்தல் வந்தோம்னா வந்து ஜெயிச்சதுக்கப்புறம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நாலு வரையும் ஒரு பீரியட் இருந்திருக்கு அந்த தான் முக்கியமான நிறைய அதில் குறிப்பாக இந்தியாவில் கணினியே பெரிய அளவில் அறிமுகம் இல்லாத போதே ஆந்திராவில் வந்து ஆந்திராவில் இருந்தது அப்போ ஹைதராபாத் இப்போ தெலுங்கானாவில் இருக்கு அங்கே வந்து ஹைடெக் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஹைதராபாத் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி அண்ட் இன்ஜினியரிங் கன்சல்டேஷன் சிட்டி தான் உருவாக்குறாரு இப்போ வந்து தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு ஆனால் அந்த டைம்ல ஒரு பெரிய புரட்சியாக தான் பார்த்தாங்க ஒரு தொழில்நுட்ப ரீதியாக சாஃப்ட்வேர் புரட்சி நிறைய இப்ப அந்த ஹைடெக் சிட்டில அமேசான்ல இருந்து பல நிறுவனங்கள் வந்து இருக்காங்க நம்ம தமிழ்நாடும் கலைஞர் கருணாநிதி இங்க அவருமே ஆமா அதே மாதிரி ஆந்திராலையும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க இந்த இரண்டு மாநிலங்கள் தான் அதை வந்து பண்ணது அதுல முக்கிய பங்கு வந்து சந்திரபாபு நாயுடுக்கு இருந்தது அதே மாதிரி நிறைய தொழில் நிறுவனங்களோட முதலீடு வந்து ஆந்திராவை கொண்டு வந்ததுலயும் அவருக்கு பெரிய பங்கு இருக்கு அதுவே அவருக்கு ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டாகவும் மாறுச்சு ஏன்னா அங்கே உள்ள பீப்புள்ஸ் வார் குரூப் அப்படிங்கிற அமைப்பு ரெண்டாயிரத்தி மூணுல இவர் வந்து உலக வங்கியோட ஏஜெண்ட்டாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவோட வளங்களை அழிக்கிறாருன்னு சொல்லிட்டு இவருக்கு எதிராக வந்து குண்டு வச்ச சம்பவம்லாம் நடந்தது அதில் பதினேழு குண்டுகள் வச்சதில் ஒன்பது குண்டுகள் வெடித்து இவர் படுகாயம் அடைஞ்சாரு ஆனால் வந்து அதிலருந்து உயிர் பிழைச்சி வந்தார் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதி பதினாலு வரையும் எதிர்க்கட்சியாக தான் இருந்தார் அதுக்கப்புறம் ரெண்டு தேர்தலில் தோல்வி தான் அவருக்கு வந்து கிடச்சிது திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாலில் தெலுங்கானாவை தனி மாநிலமாக பிரித்தாங்க அதுக்கு பயங்கர எதிர்ப்பு தெரிவித்தார் சந்திரபாபு நாயுடு அதுக்கப்புறம் ஆந்திரா வந்து தனி மாநிலமானோன்னு முதல் முதல்வராக இவர் தான் வந்தார் தெலுங்கு தேசம் ஜெயித்தாங்க அதுக்கப்புறம் தான் ச ஜெகன்மோகன் வந்து உள்ளே வராரு சீம்குள்ளே வந்து அவர் ஆட்சியை கைப்பற்றுறாரு இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கும்போதே வந்து இவருக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அழுதாரு சட்டமன்றத்தில் அது பெரிய பரபரப்பாக மாறிச்சு ஏன் அழுதாரு அப்படின்னா ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் அதாவது ஜெகன்மோகனோட ஆட்கள் என்னோட மனைவியெல்லாம் தப்பாக பேசுகிறாங்க அதனால வந்து இந்த சட்டமன்றத்துக்குள்ள இனிமேல் நான் முதல்வராக தான் வருவேன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெளியே கிளம்பி போனார் அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ஆரம்ப கட்டம் வரையும் கூட ஜெகன் மேலே ஒரு பெரிய அதிருப்தியோ சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு பெரிய வேவோ அங்கே கிடையாது செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு தான் வந்து மாநில காவல்துறை அவரை கைது பண்ணுறாங்க சந்திரபாபு நாயுடுவை திறன் மேம்பாட்டு கழகத்தில் ஊழல் பண்ணிட்டார் முதல்வராக இருந்தப்பங்கிறது வழக்கு ஜெகனோட திட்டம் வந்து அவரை அரஸ்ட் பண்ணி அவர் ஒரு ஊழல்வாதியாக காட்டிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி திட்டம் போட்டிருந்தாங்களா என்னன்னு தெரில ஆனால் அது அவருக்கு பெரிய அனுதாபமாக மாறிச்சு ரெண்டு மாதம் சிறையில் இருந்துட்டு வெளியே வந்தவர் மக்கள்கிட்ட ரொம்ப உருக்கமாக பேச ஆரம்பித்தார் கூட்டணி அமைச்சர் அவரே போய் பவன் கல்யாணம் பார்க்குறது ஜனசேனாவோட கூட்டணி பாஜகவோட கூட்டணி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பித்து இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திரும்ப முதல்வராக இருக்கார் சட்டமன்றத்துக்குள்ளே நான் முதல்வராக வருவேன்னு சொன்னதை நான் நிரூபிப்பேன்னு வந்து உள்ளே போகிறாரு சட்டமன்றம் மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்துலேயும் நான் சொல்கிற ஆள் தான் பிரதமராக இருப்பாங்கங்கிற லெவலுக்கு பதினாறு இடங்களில் ஜெயிச்சிருக்காங்க தெலுங்கு தேசம் கட்சி சோ ஒரு திரும்ப வந்து அவர் ஒரு பவர்ஃபுல்லான அரசியல்வாதியா அந்த தொண்ணூறுகளில் எப்படி தேசிய அளவுலேயும் முக்கியத்துவம் கிடைச்சிருந்ததோ அதே மாதிரி ஒரு ரிப்பீட் தான் இப்ப நடந்திருக்கு ஒரு ஒட்டண்டா கீழே இருக்க மேலே வருவான் மேலே இருக்க கீழே வருவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வந்துட்டேன்னு சொல்லு திரும்ப வந்துட்டேன்னு சொல்றவங்க மாதிரி ஆந்திரா சட்டசபையில வராரு இதுல ஒரு விஷயம் என்னன்னா அதிகாரத்துல இருக்கவங்க ரொம்ப ஆடக்கூடாதுங்கறதான் அதில் ஒரு படமா நம்ம எடுத்துக்கணும் ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டியோட ஆட்கள் வந்து சந்திரபாபு நாயோட குடும்பத்தினர்லாம் ரொம்ப அவதூறா வந்து பேசுனாங்க எல்லாம் இது பண்ணாங்க அதை தாண்டி தூக்கி உள்ளே வச்சாங்களே இப்போ கடைசியில் என்ன ஆச்சு ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ரொம்ப சொற்பமான இடங்கள்லாம் வந்து கிடச்சிருக்கு ஆமா அவரே பெயிலில் தான் இருக்காரு அவரே உள்ள போறாரு ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் என்ன ஆக போகுதுன்னு தெரில ஆமா கடைசியில் ஜெகன்மோகன் ரெட்டி தான் உதவி பண்ணியிருக்காரு இங்க இருக்கிற தமிழ்நாடு தலைவர் அப்படி அப்படிதான் ரொம்ப அரங்கண்டா இருந்து கடைசியில் இப்போ எப்படி ஆகிட்டு இருக்குன்னு கட்சிக்குள்ளேயே பயங்கர சண்டையாக வந்து போய்கிட்டு இருக்கு எம்ஜிஆர் ஒன்று இருக்குல்ல பதவி வரவா பனி வரணும்ட்டு பணியும் வந்தா நினச்சி நிற்கலாம் ஆடுனா காணாம தான் போவாங்க அப்படியே தெலுங்குல ஒரு பாட்டு பாடிட்டீங்கன்னா என்டிஆர் ஃபேன்ஸு பேசுனதுக்கு மேட்ச் ஆயிடும் தெலுங்கு இல்லை ஹிந்தி பாட்டு பாடினாலும் ஓகே ஜி ஃபேன்ஸ் போடா மாநிலத்துக்கு சிறப்பு அந்தஸ்து அப்படின்லாம் சொல்றாங்களே அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு அர்ஜுனன் அப்படிங்கிற நேர் இது நிறைய பேர் வந்து இந்த சந்தேகம் இருந்துச்சு நம்ம கிட்ட நேரடியா பார்க்கும்போது கூட கேட்டாங்க ஏன்னா இப்போ சந்திரபாபு நாயுடுவும் அதே மாதிரி நிதிஷ்குமாரும் பீகாருக்கு நீங்க சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும் இவர் ஆந்திராக்கு கேட்டிருக்காரு இந்த சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற விஷயம் தொன்னூற்று கேட்க முடியாமல் போயிடுச்சே ஆமா ஏன்னா நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல் ஓ இந்த மாதிரி சொல்றீங்களா சரி சரி ஓகே அவங்க கூட பதினாறு பன்னெண்டு எம்பி பாருங்க நாற்பது எம்பி நாற்பது எம்பி ஆனா வேற கூட்டணியில இருக்காங்கல்ல இன்னும் இது சரி இந்த சிறப்பு அந்தஸ்து அப்படின்னா அது நம்ம அரசியல் அமைப்புல வந்து கிடையாது இது அஞ்சாவது அந்த நிதி கமிஷன் இருக்காங்கல்ல அவங்க வந்து அந்த திட்ட கமிஷன்ல இருந்து அந்த பரிந்துரை தான் இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கலாம் ஸ்டேட்ஸுக்கு அப்படிங்கிறது அதன் மூலமாக முதல்ல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த அஞ்சாவது கமிஷன் வந்து சொல்கிறாங்க சொன்னோன்னா மூணு ஸ்டேட்ஸுக்கு வந்து கிடைக்கிது அஸ்ஸாம் நாகாலாந்து அப்புறம் வந்து ஜம்மு காஷ்மீர் இந்த மூன்று மாநிலங்களும் வந்து கொடுக்குறாங்க சிறப்பு அந்தஸ்து இதில் சிறப்பு அந்தஸ்து வாங்கணும் அப்படின்னா அந்த ஸ்டேட்டில் என்னென்ன க்ரைட்டீரியா இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ஸ்டே ஸ்டேட்டில் வந்து வளங்கள் வந்து கம்மியாக இருக்கணும் அதே மாதிரி தனிநபர் வருமானம் கம்மியாக இருக்கணும் அந்த ஃபினான்ஸ் வந்து அன்சஸ்டவாக இருக்கணும் ஒரு நிலையான நிதி வந்து அவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இல்லாமல் இருக்கிற ஒரு ஸ்டேட்டாக இருந்தால் அவங்களுக்கு கிடைக்கும் அதே மாதிரி சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் பின்தங்கி இருக்கிற மாநிலங்களுக்கு வந்து கிடைக்கும் உள்கட்டமைப்பும் ரொம்ப அஹ் கம்மியா இருக்க மாநிலங்களுக்கு தான் இது வந்து கிடைக்கும் அதே மாதிரி பாப்புலேஷன்ல ட்ரைபல் கம்யூனிட்டி ஓரளவு நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டுக்கு வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும் அப்புறம் நிறைய மலைப்பிரதேசங்கள் கொண்ட மாநிலங்களுக்கு வந்து கிடைக்கும் அதனால தான் வந்து ஹிமாச்சலுக்கெலாம் கூட இப்போ கொடுத்துருக்காங்க ஏன்னா மலைப்பிரதேசமு அடிக்கடி நிலச்சரிவு அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுனால ஒரு நிதி வந்து அவங்களுக்கு நிலையாகவே இருக்காது அப்படிங்கிறது ஒரு காரணம் இன்டர்நேஷ்னல் பவுண்ட்ரிஸ் இப்போ ஒரு பார்டர் வந்து பாகிஸ்தான் பார்டரை ஒட்டியோ இல்லை சீனா பார்டரை ஒட்டியோ இருக்கிற அந்த மாநிலங்களுக்கு கிடைக்கும் பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாநிலங்கள் ஏன்னா அங்கே வருமானம்ங்கிறது பாப்புலேஷன் கம்மியாக இருந்தால் நிறைய பணம் புழங்காது அப்படிங்கிறதும் ஒரு காரணமாக இருக்குது இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து கிடைக்கும் சரி இதெல்லாம் பீகார் கூட வருது ம் வறுமையான மாநிலம் ஏன்னா பீகார் வந்திருக்காங்கல்ல வேலைக்கு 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 மாளிகை சிட்டி எல்லாம் இருக்கு அங்க இப்படி வருமா வச்சுக்கிட்டு ஹைடெக் தெலுங்கானா வருகிட்டு போயிட்டதுனால நிதி பற்றாக்குறை இருக்குன்னு சொல்லி இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வந்து இருக்குறாரு சந்திரபாபு நாயுடு வறட்சி விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகள் இருக்கு இந்த மாதிரி காரணங்கள்லாம் அவர் சொன்னா சொல்றாரு இப்படி இது கிடைச்சிட்டா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல அது என்ன கிடைக்கும் அப்படின்னா இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு விஷய திட்டத்தை வந்து அந்த மாநிலத்தில் இனிஷியேட் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஜென்ரல் கேட்டகரியில் உள்ள ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லாத ஸ்டேட்ஸுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா முப்பது சதவீதம் தான் கொடுப்பாங்க சென்ட்ரல்ல இருந்து பணம் மீதி எழுபது சதவீதம் வந்து கொடுப்பாங்க ஆனால் அது வந்து லோனாக வட்டியோட கொடுப்பாங்க இதுவே வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸாக இருந்துச்சுன்னா தொண்ணூறு சதவீதம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே கொடுத்துருவாங்க அந்த நிதியை மீதி பத்து சதவீதம் வந்து வட்டி இல்லா கடனாக வந்து கொடுப்பாங்க அப்புறம் வந்து திருப்பி கொடுத்தா போதும் இதுதான் வந்து மெயினான ஒரு பெனிஃபிட் இந்த இதுக்கு அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸு முதலீடுகளை ஈர்க்கிறதுக்கு நிறைய வரிகள் இருக்குல்ல கார்பரேட் டேக்ஸு அதை தாண்டி நிறைய டாக்ஸஸ் இருக்குல்ல அது எல்லாத்துலேயும் வந்து விளக்கு கொடுப்பாங்க அங்கே வர நிறுவனங்களுக்கு விளக்கு அளிக்கப்படுறதுனால இது ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸில் வந்து வருது அதே மாதிரி இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸில் உள்ள மாநிலங்களுக்கான நிதி அப்படிங்கிறது பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட முப்பது சதவீதம் வரையும் அந்த மாநிலங்களுக்காக வந்து ஒதுக்குறாங்க ஸோ இவ்வளவு நிதி கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தான் இப்போ வந்து சந்திரபாபு நாயுடுவும் பீகாரில் இவரும் வந்து கேட்குறாரு நிறைய திட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் வாங்கிட்டு நிறைய திட்டங்கள் கொண்டு வரதாக கேட்குறாங்க ரொம்ப திட்டங்கள் திட்டங்கள் கொண்டு வந்தால் தான் தெரியும் ஆனால் பணம் கேட்குறாங்க அதுதான் வந்து ஏற்கனவே தெற்குக்கு வந்து வருதுங்கிற பிரச்சனையெல்லாம் இருக்கிறதுனால அதையும் சொல்லி ஆந்திராவில் கேட்பாருன்னு நினைக்கிறேன் ஏன்னா இங்கே சிஎம் ஸ்டாலினும் அவர் சந்திரபாபு நாயுடுவும் சந்திச்சுக்கிட்ட கூட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து வாங்கி கொடுங்கன்னு கோரிக்கை எல்லாம் வச்சிருக்காரு பட் அது திட்டங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கறதுதான் மக்கள் சொல்றது இப்போ எந்தெந்த மாநிலங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கு அப்படின்னா எட்டு வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வந்து குடுத்திருக்காங்க அதை தாண்டி மூன்று மாநிலங்கள் உத்தரகாண்ட் ஹிமாச்சல் ஜம்மு காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் அந்த பாகிஸ்தானை ஒட்டுனா அந்த பார்டரில் இருக்கிறதுனால ச பிரச்சனைகள் வருமானம் வர்றதுல நிறைய விஷயங்கள் இருக்கிறதுனால அது கொடுத்துருக்காங்க இமாச்சலும் உத்தரகாண்டும் அந்த நிலச்சரி நிலச்சரிவு ம பிரதேசங்களா இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு மாநிலங்களுக்கும் கொடுத்துருக்காங்க வடகிழக்கு நமக்கு தெரியும் அது மலைப்பிரதேசங்களும் வரும் நிறைய பிரச்சனைகளும் அங்கே இருந்துகிட்டு இருக்கு பார்டரை ஒட்டியும் இருக்குது ஸோ இதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க இதுக்கு மேலே ஆந்திராக்கும் பீகாருக்கும் கொடுத்தா இதில் சேர்ந்துக்குவாங்க எப்படி வாங்க போறாங்க நிதிஷும் இவருங்கிறது தெரியல பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஓகே இன்றைய கருத்துரை பகுதி சிறப்பாக இருந்திருக்கும் நம்புகிறோம் நாங்கள் நிறைய கேள்வியெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கோம் பட் இதே ரொம்ப டைம் அதிகமாக போய்கிட்டு இருக்கு ஏன்னா எல்லாமே டீட்டெயிலாக பேச வேண்டிய கேள்விகள் சந்திரபாபு நாடு வரலாறு சுருக்கமாக சொல்ல முடியாது அதே ஒரு படம் மாதிரி தான் இருந்தது வரும்னு சொன்னது கேட்குறப்ப அதான் கொஞ்சம் டீட்டெயிலாக ஆயிடுச்சு நிறைய கேள்விகள் கேளுங்க நிச்சயம் நாங்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் அடுத்த வாரம் சந்திப்போம் நன்றி வணக்கம் தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபெஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்ஜெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்